Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட டிசம்பர் 5 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. டிசம்பர் 6 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக இன்னைக்கு எபிசோடை வச்சு பார்க்க போகிறப்பா. இன்னைக்கு எபிசோடு எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, தாத்தாவே போயிட்டு டேரெக்டாக அன்புக்கிட்டே வந்து உன்னையும் உங்கள் அப்பாவையும் வந்து ஊர் முன்னாடி வச்சு தப்பாக பேசிட்டேன் மன்னிச்சிருமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, சரிங்க தாத்தா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவர் இன்னொன்று சொல்கிறாரு, நான் சொன்ன மாதிரி வந்து இந்த வீட்டில் யார் தப்பு பண்ணியிருந்தாலும் வீட்டை விட்டு அனுப்புகிறேன்னு இல்லை, கலையரசி இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாருன்னு இருக்க, கலையரசி எங்கே போக போகிறா அப்படிங்கிறது தெரியல. அன்பு ஏதாவது பண்ணி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லதான் போகிறா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இந்த இடத்துல எபிசோடு முடிச்சிருந்தாங்கன்ட்டு இருக்க, நாளைக்கு அப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படி நடக்குதான்ட்டு. ஆனால் வந்து அன்பு வந்து வீட்டுக்கு வர சொல்லிட்டாங்க அப்படின்றக்கப்ப வீட்டில் வந்து ராஜேஸ்வரி அவளை வந்து கரெக்டாக ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் வந்து கதிர் வந்து எப்படி அக்செப்ட் பண்ணிக்க போகிறான், நீ வந்து தப்பாக சொல்லிட்டு இருந்தேல, இப்போ எப்படா அவன் மூஞ்சி வச்சுக்க போகிற அப்படிங்கிறலாம் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ நாளைக்கு எபிசோடில் வந்து கண்டிப்பாக வந்து கலையரசியை வெளியே அனுப்ப மாட்டாங்க, அன்பு ஏதாவது சொல்லி வீட்டில் வச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. எதுக்காக வந்து கலையரசி வந்து ராஜியை வந்து சேவ் பண்ணா அப்படிங்கிறத தெரில. ஒருவேளை முன்னாடியே பேசியிருக்கலாம், இப்படி நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நீ பழி ஏற்றுக்கிட்டு வெளியே போயிரு, நான் வந்து எப்படியோ உன்னை வந்து சமாளித்து வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ அதுக்கான ஃப்ளாஷ்பேக்கும் வந்து நாளைக்கு காட்டப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அப்படி தான் நாளைக்கு எபிசோட் இருக்க போகுது அப்படின்ட்டு இருக்க. வேறு ஏதாவது நடக்குமா அப்படின்னா எனக்கு தெரில, வேறு எதுவும் இப்படி தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வேறு ஏதாவது உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குப்பா, இதெல்லாம் நடந்திருக்குல்ல, இதை வச்சு இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதா சொல்லணும்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.